Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் மகாலட்சுமியின் அருளாலும் சுக்ர பகவானின் அருளாலும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று ஆடி வெள்ளிக்கிழமையின் சிறப்பு பதிவாக சுக்கிரலக்ஷ்மி பூஜை பதிவினை பாராயண தொகுப்பினை காணப்போகிறோம். மகாலட்சுமியுடன் கூடிய சுக்கிர பகவான் வழிபாடு செல்வம், வளம், கலைநயம், சௌகரியம் ஆகியவற்றை வளர்க்கும். சுக்கிர பகவான் மகாலட்சுமி ஒருங்கிணைந்த தினசரி பாராயண தொகுப்பினை ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளி, சிறிய பிரார்த்தனைகளுடன் கூடிய வழிபாட்டினை நாம் இன்று காணப்போகிறோம். சங்கல்ப ஸ்லோகம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. சுக்ரலக்ஷ்மி மூல மந்திரம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுக்ராய லக்ஷ்மி பிரியாய நமக. இந்த மந்திரத்தினை பதினொன்று அல்லது இருபத்தி ஏழு முறை ஜபிக்கலாம். சுக்கிர பகவான் ஸ்தோத்திரம். ஹிமகுண்ட மருணாலாபம் தைத்யானாம் குரும் ஏவச்ச சுக்ரம் சுபகுணோபேதம் தம் சுக்ரம் பிரணம்யகம். மகாலட்சுமி ஸ்தோத்திரம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. மகாலட்சுமி பரிசுத்த மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக. இந்த மந்திரத்தினை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். சுக்கிரலக்ஷ்மி பதினெட்டு நாமாவளி. ஓம் சுக்கிராய நமக. ஓம் லக்ஷ்மி வல்லபாய நமக. ஓம் கனகவாகனாய நமக. ஓம் பவித்ராய நமக. ஓம் சுபதாய நமக. ஓம் ஞானவாசினே நமக. ஓம் கலாநிதயே நமக. ஓம் சந்தனவார்ணாய நமக. ஓம் ரத்னபூஷண பிரியாய நமக. ஓம் லக்ஷ்மி பிரியாய நமக. ஓம் சுகப்பிரதாய நமக. ஓம் தைத்யகுரவே நமக. ஓம் விஷேஜ்ஞாய நமக. ஓம் கலைபதயே நமக. ஓம் சந்தானதாய நமக. ஓம் சரஸ்வத்யாச்ச பிரியாய நமக. ஓம் சகலவாணி சம்மோகதாய நமக. ஓம் கனகமாலின்யை நமக.
பிரார்த்தனை ஸ்லோகம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்கள தீபஜோதி ஸ்லோகம். சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தனசம்பதா சத்ருபுத்தி விநாசாய தீபஜோதிர்நமோஸ்துதே. பூஜை முடிவு நமஸ்கார ஸ்லோகம். கரச்சரணகிருதம் வாக்காயஜம் கர்மஜம் ச ஸ்ரவணநயனஜம் வா மானசம் வா அபராதம் விகிதமவிஹிதம் வா சர்வமேதத் க்ஷமஸ்வ. ஜெய ஜெய கருணாப்தே ஸ்ரீ மகாலட்சுமி நமோஸ்துதே. சுக்ர பகவான் மகாலட்சுமி தயையால் அனைவரின் வாழ்விலும் செல்வம், கலைநயம், சாந்தி, வளம் பெருகட்டும். ஸ்ரீ லக்ஷ்மி சுக்கிராய நமகா.